மறக்க முடியல காவியா, உன்னை என்னால மறக்க முடியல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உன் நினைவு என்ன வாட்டுது. என்னாலதான் அன்னைக்கு அவன் சிகரெட்டால உன் கையில சூடு வச்சான். நீ துடிச்ச அந்த துடிப்ப என்னால தாங்க முடியல காவியா. நீ நல்லா வாழணும். நீ நல்லா வாழணும்னா நான் உன்னை மறக்கணும். நான் உன்னை மறக்கணும்னா நான் சாகணும். உனக்காக இந்த உயிர் போறதுல சந்தோஷம் காவியா.
கார்த்தி, நீ செத்துட்டா நான் மட்டும் சந்தோஷமா வாழ்வேன் நினைச்சியா? வேண்டாம். நீ மனசுக்குள்ள அழுதுட்டு இருக்க. நான் இன்னொருத்தரோட மனைவியா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் துடியா துடிச்சிட்டு இருக்க. இங்க பாரு, நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சா தயவு செஞ்சு நீ என்னை மறந்துரு, அதுதான் உனக்கு நல்லது.
நான் உன்னை மறக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா முடியலையே. தயவு செஞ்சு இங்கிருந்து போயிரு. நான் இந்த உலகத்தை விட்டே போயிடுறேன்.
நீ அழக்கூடாது. நீ அழறத பார்த்து உன் கண்ணீரை துடைக்க என் மனசு துடிக்குது. ஆனா என்னால முடியாதுடா.
காவியா, என்ன காவியா இது? சும்மாவே கண்ணு காது வச்சு பேசுற உலகம் இது. நீ கல்யாணமான பொண்ணு, இந்த நேரத்துல இந்த தம்பியோட நின்று பேசுறத இந்த ஊர்ல இருக்கவங்க யாராவது பார்த்தா என்னம்மா நினைப்பாங்க? ஊரை விடு, உன் புருஷன் இதை பார்த்தானா உன்னை சந்தேகப்பட்டு அணு அணுவா கொன்னுடுவானே.
அம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க வராம இருந்தா இவன் செத்துருப்பாருமா.
என்னை மன்னிச்சிடுங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான். இனிமே உங்க பொண்ணு வாழ்க்கையில நான் குறுக்க வரமாட்டேன். நான் இந்த ஊரை விட்டே போயிடுறேன். நான் வரேங்க.
தம்பி, ஒரு நிமிஷம் நில்லுங்க. நீங்க காவியா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
காவியாவுக்கும் நல்ல வாழ்க்கை அமையல. அவன் கூட எந்த பொண்ணாலையும் பொழைக்க முடியாது. அவனை கட்டிக்கிட்டு என் பொண்ணு தினம் தினம் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கா. இங்க பாருப்பா, ஒரு பொண்ணா நான் இதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம். இங்க பாருப்பா, என் பிள்ளைய கூட்டிட்டு இந்த ஊரை விட்டு எங்கேயாவது ஓடி போயிடு. இந்த ஊரை பத்தி எனக்கு கவலை இல்லை. காவியா, உன்னை பெத்தம்மா நான் சொல்றேன், அவனோட இந்த ஊரை விட்டு போயிடுடி. அப்ப அவன் நிம்மதியா இருப்படி. நான் சொல்றத கேளு.
அம்மா, நீங்களும் இப்படி பேசுறீங்க. அப்பா கூட 25 வருஷமா குடும்பம் நடத்துற நீங்க, அப்பா ஏதாவது தப்பு செஞ்சிட்டா அவரு சரியில்லைன்னு வேற ஒருத்தர் கூட கல்யாணம் பண்ணி கேட்கலா?
காவியா,
அம்மா, இது என்னன்னு நினைச்சிக்க? சாதா கயிறுன்னு நினைச்சிக்கல? இல்லம்மா, மஞ்ச கயிறு. இந்த கயிறுக்கு நான் மதிப்பு கொடுக்கறேன். இந்த கயிறு என் கழுத்துல இருக்கிறதுனாலதான் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லம்மா, கல்யாணம் ஆன ஒவ்வொரு பொண்ணும் இததாம்மா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா,
இங்க பாருடி, பெத்த பாசம் கண்ணை மறைச்சிருச்சுமா, என்ன மன்னிச்சிருடி.
உனக்கு அம்மா, காதலிச்சு எத்தனையோ பேரு மனசுக்கு பிடிக்காத வாழ்க்கைய மஞ்ச கயிறு கழுத்துல ஏன்னோடனே எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எல்லாம் தாங்கிக்கிட்டு வாழ்றாங்க. அப்படி நானும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அத்தனையும் தாங்கிக்கிட்டு நான் வாழ்ந்துக்கிறேம்மா. நீ என்னை பத்தி கவலைப்படாதம்மா. கார்த்தி, மனுஷ போட்டு கலைக்குமா? நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்தையும் மறந்துட்டு நீ சந்தோஷமா வாழணும். இங்க பாரு, மறுபடியும் நான் தற்கொலை செஞ்சுக்கிறேன்னு சொல்லி ஊர்ல ஏன் பேரை கெடுத்துடாத. இந்த பொண்ணாலதான் இந்த பையன் விஷம் குடிச்சு செத்துட்டாரு, இந்த ஊரே ஏன் மேல பழிய போடும். அதை தாங்கிக்கிட்டு என்னால உயிரோட வாழ முடியாது கார்த்தி. இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோ. நீ எனக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினைச்சினா தயவு செஞ்சு என்னை மறந்துரு, அதுதான் உனக்கு நல்லது. நான் வரேன்.